வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன சாரீ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரீ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற சாரீ ஒரு சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீ தான். அது சாரியை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன சாரீ அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் என்னோட குரலை மட்டுமே கேட்டுட்டு நான் யாருமே தெரியாமல் என்னைய நம்பி ஆர்டர் போடுற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன் அத்தனை நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீ தான். இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருப்பி நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த இதில் வந்து செவன்டி பர்சன்டேஜ் காட்டனும் தேர்ட்டி பர்சன்டேஜ் பாலிஸ்டரும் மிக்ஸ் ஆன ஒரு சாரீ தான். எதுக்காக இந்த சாரீ நிறைய பேர் வாங்குறாங்கன்னா, இது காட்டன் காட்டன் அதிகமாக இருக்கிறதுனால காட்டனோட கம்ஃபர்ட் கிடைக்கும். அதே மாதிரி இதில் வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் அது கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதோட அந்த ஒரு சைனிங்கும் ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் இல்லாமல் நம்ம கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரீ அப்படிங்கிறதுனால தான் இது அதிகமாக ட்ரெண்டாகவும் இருக்கு. அதே மாதிரி அதிகமாக சேல்ஸும் ஆகுது. ஏன்னா இது ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஜரி பார்டர் வராது. இதில் கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட் தான், அந்த பிரிண்ட் போகாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சாரியை வந்து நிறைய பேர் ஆஃபீஸ் வேர் சாரியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒரு அழகான டெக்ஸ்சர் இருக்கும் இந்த சாரிக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன சைனிங் இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த சாரியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ இதில் கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட் தான். இந்த சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிசைனர் பிளவுஸ், அதாவது அந்த சாரியில அந்த என்ன கலர்ல பிரிண்ட் இருக்கோ அந்த கலர்ல ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் பிளவுஸும் சேர்ந்து தான் நமக்கு இந்த ரேட்டு வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா
இந்த டிசைனர் ப்ளவுஸோட சேர்த்து இந்த சாரியோட ரேட் வந்து எண்ணூற்றி ஐம்பது எண்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி மூணுலேருந்து நாலு நாளில் இந்த சாரீ உங்கள் கைக்கு வரும். இந்த சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. எதுக்காக ஓப்பன் வீடியோ அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை கலர் சேஞ்சாக வந்தாலும் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக தான் இந்த சாரியில் வந்து கொடுத்துருக்க இந்த பார்டருமே வந்து அதே பிளாக் பிரிண்டில் தான் வரும். இது வந்து வீவிங்லாம் கிடையாது. இந்த சாரியை நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. அதுக்கு அழகான மேட்சிங் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் இந்த மேட்சிங் ப்ளவுஸோட சேர்த்து இந்த சாரியை நீங்கள் கட்டும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு போகும்போது ஒரு லைக் போட்டிங்கன்னா என்னோட வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல் ஆகும். அதனால உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போருங்க. இந்த சாரியில் வந்து வேற வேற டிசைன் தான் இருக்கும். நீங்கள் டிசைனையும் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். கலரை மட்டும் பார்த்தா போதாது, டிசைனையும் பாருங்கள். வேற வேற கலரில் அனிமல் ஃப்ளவர், லீஃப் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. நான் பார்த்து முடிச்சுட்டு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இதே மாதிரி நிறைய சாரீஸை பற்றின டீட்டெயில்ஸ் நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் வரும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணி நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால நம்ம வாட்ஸ்அப் அப்டேட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதை பார்க்குற நீங்கள் ஒரு ரீசெலராக இருந்தாலும் நம்ம குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். ஆட் ஆகிட்டு நீங்கள் நம்மளோட இது ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களோட பிஸ்னஸை நடத்தலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், என்னையை நம்பி எனக்காக பே பண்ணி என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் கஸ்டமர்ஸ் ஆக ஆன ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.